உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் இனிப்புகளை நீங்கள் பரிமாறிக்கக்கூடிய சூழ்நிலை அமைகிறது மூலமா உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சிகள்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் 29 ஆகஸ்ட் 2022 திங்கட்கிழமைக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எதை எதை செய்தால் இன்னும் அதிகமான நல்ல நன்மைகளை நாம் பெற முடியும், எதை எதை செய்யாமல் தவிர்த்தால் சில சங்கடங்களையும் நாம் தவிர்க்க முடியும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை, உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சுபதினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 29 ஆகஸ்ட் 2022 வருடங்க. இது திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும், ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பதவிகளை தேடித்தரக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு செல்வாக்கான நாளாக மாற்றித்தர கண்டிப்பாக வாய்ப்புகள் காத்திருக்குங்க. பெரிய பெரிய பதவிகளும் இன்னைக்கு உங்களை தேடி வரும். கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பதவிகளை நீங்கள் சிறப்பாக பதவியேற்றுக் கொண்டு நீங்கள் முன்னேற்றம் பெறலாம். இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சந்தோஷமான விஷயங்கள் காத்திருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு இன்க்ரிமெண்ட் பற்றிய செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்க இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் எதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மனம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் டிரான்ஸ்ஃபர் குறித்த நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனதில் நீங்கள் நினைத்த காரியம் உடனடியாக நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு மற்ற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இப்போது வரைக்கும் நீங்கள் யோசிக்காமல் செலவு பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ நிறைய பணம் தேவைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பணத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்கள் உணர்வீங்க. எனவே இன்றைய தினம் சேமிப்பில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் நிதி சிக்கல்களை பெரும்பாலும் தவிர்த்து விடலாம். இல்லை என்றால் கேட்ட இடத்தில் சில கடனுதவிகள் பெற்று நீங்கள் இன்றைய தினத்தை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் வெற்றிகரமான பதவிகள் தேடி வருவதால் உங்களுக்கு இன்றைய தினம் பொன்னான ஒரு தினமாகவே அமையுங்க. மற்றவர்களுடைய சமாதானப்படுத்தக்கூடிய அந்த திறமை காரணமாக நீங்கள் வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எளிதில் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
நண்பர்களே, மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் லைக் பட்டன் தட்டி விட்டு நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடனேயே இருக்கக்கூடிய ஒருவர் கண்டிப்பாக உங்களது செயல்பாடு தவறு அப்படின்றத சுட்டி காட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மற்றவங்க தப்பு சொல்றாங்க அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை நீங்கள் ஆராய்ந்து அதில் ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் உயரதிகாரிகளுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய பதவி உயர்வுகள், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமையப்பெறுது. உங்களை தேடி கஷ்டப்பட்டு நீங்கள் தேடி தேடி அலைஞ்ச பதவிகள் கூட இப்பொழுது உங்களுக்கு கஷ்டப்படாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. எனவே பதவிகள் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள், உங்களது அலுவலக பணிகள் உண்டு. அதன் மூலமாக உங்களது அலுவலக பணியில் நீங்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கூட பெற முடியுங்க. மேலும் இன்றைய தினம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு காதுகுத்து விழாவோ இல்லை வேற ஏதாவது விசேஷங்கள் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் நடத்துவதற்கான யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. புதிதாக வீடு கட்டுவதற்கு அல்லது அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. சில செல்வந்தர்களை நீங்க சந்திப்பீங்க. அவர்கள் நீங்கள் சந்திப்பதன் மூலமாக சில சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேச்சு திறமையால் மற்றவர்களை கவர்ந்து உங்களது பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. மேலும் இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நேரத்தை வீணடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தரும். எனவே நேரத்தை மட்டும் சிறப்பாக கையாள கற்றுக்கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. சில விஐபிகளை சந்திப்பீங்க. திருமணத்தில் ஏதாவது தடை தாமதங்கள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இப்போது விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே திருமண தடை விலகிறதுனால மனசு சந்தோஷம் அதன் மூலமாக உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் என எல்லா வகையிலும் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. பதவிகள் தேடி வருவதனால ஆனந்தமான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. அதுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஆதரவளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பட்டனையும் தட்டி விடுங்க நண்பர்களே. புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லா விதமான ராசி பலன்களையும் தினசரி நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். சரி, இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்டம் தரும் எண் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்பர் 6, ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வண்ணமாக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு சில வெற்றிகரமான செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில தடை தாமதங்கள்லாம் குறையக்கூடிய வகையில் திருமண முயற்சிகள் ஈடேறும். மேலும் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு இருந்து வந்திருந்த சில தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி முடிக்காத காரியங்கள் இன்றைய தினம் நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சில தொலைந்து போன பொருட்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு. அதன் மூலமாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நண்பர் வழியில நீங்க ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அது கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுனால உங்களது சூழ்நிலைகளை நீங்கள் சிறப்பாக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள அது ஏதுவாக அமையும். கடன் தொடர்பான சில பிரச்சனைகள் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் இன்றைய தினம் எப்படி சமாதானப்படுத்தி மற்றவர்களை வந்து நீங்க வந்து பணத்தை வந்து வசூல் பண்ண முடியுமோ அப்படி வசூல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மற்றவர்களுடைய கவனத்தை கவரக்கூடிய பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டு. அதனால் உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கொள்ள முடியுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். இது வரைக்கும் உங்களை வேண்டாம் வேண்டாம்னு எதிர்த்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு விரும்பி வந்து உங்களோட சேரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை நீங்க பார்ப்பீங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் இன்றைய தினம் சில விவாதங்கள் மூலமாக நீங்கள் நினைச்ச காரியத்தை நினைச்சபடி முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே ஆர்கியூமெண்ட்டை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளலாம். அதுக்காக நேரத்தை கொஞ்சம் செலவிட்டாலும் இன்னைக்கு தப்பே கிடையாதுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஆனால் லைக் பட்டனை தான் தட்டிவிட மாட்டேன்றீங்க. உங்க எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஒரு 100 லைக்ஸாவது இந்த வீடியோக்கு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக் பட்டனை தட்டிவிடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். பிடிச்சிருந்தா லைக் பட்டன் தட்டி விடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைபராக மாறிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி நமது வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ வந்து ப்ரீ அப்லோடடாக ஒரு நாளைக்கு முன்னாடியே போடுறோம். அது எப்போ போடுறோமோ அப்போ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நமது வீடியோ நீங்கள் முன்கூட்டியே பார்க்கறதுக்கு அது ஏதுவாக அமையுங்க. அதுக்காகவாது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இது உங்களுக்கு மட்டும் பெனிஃபிட்டுங்களே, எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை ஒரு என்கரேஜ்மெண்ட்டை தரும். ஸோ கண்டிப்பாக அதை செய்யலாம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.